அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிரை எழுதலாம். இடம் இருந்து வலம். 1. விவசாயத்தில் பயிர்களை அறுக்கவும் தேங்காயை உடைக்கவும் இது பயன்படுகிறது. அரிவாள். 5. இடமிருந்து வலம். சீனாவின் வடபகுதியில் அமைந்துள்ள பிரம்மாண்ட பாலைவனம் கோபி பாலைவனம். 9. இடமிருந்து வலம். படுத்திருக்கும் நிலை. படுத்திருக்கும் நிலை சயனம். 1. மேலிருந்து கீழ். நடனக் கலைஞர்களின் முகபாவம் அபிநயம். 2. மேலிருந்து கீழ். வருத்தம். வருத்தம் அப்படின்னா வாழ ஆரம்பிக்குது, வாட்டம். 7. இடமிருந்து வலம். மிக அதிக உருகுநிலை கொண்டதால் குண்டு பல்பில் இந்த இழை பயன்படுத்தப்படுகிறது. டங்ஸ்டன். டங்ஸ்டன். 6. மேலிருந்து கீழ். மிகச்சிறிய கண்டம். மிகச்சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. 4. மேலிருந்து கீழ். சிறுவன். சிறுவன் அப்படின்னா பாலன். 3. இடமிருந்து வலம். பிரமாதம். பிரமாதத்துக்கு பா வந்திருக்கு, அபாரம். 11. இடமிருந்து வலம். விவேகானந்தரின் இயற்பெயர். விவேகானந்தரோட இயற்பெயர் நரேந்திரர். நரேந்திரர். 10. மேலிருந்து கீழ். நவரத்னங்களில் ஒன்று டேஷ் கதம். மரகதம். 10. இடமிருந்து வலம். களவும் கற்று மர. 8. மேலிருந்து கீழ். டேஷ் நோக்காத பேராண்மை வேண்டும் என்கிறார் வள்ளுவர். பிறர்மனை. பிறர்மனை நோக்காத பேராண்மை வேண்டும் என்கிறார் வள்ளுவர். 16. இடமிருந்து வலம். மன்னார்குடி என்பதன் சுருக்கம் மன்னை.
12 மேலிருந்து கீழ். திருமணமான பெண்களின் பெயருக்கு முன் சேர்க்கப்படுவது திருமதி. 17 இடமிருந்து வலம். அரை. அரை அப்படின்னா தீல முடியுது, பாதி. 17 மேலிருந்து கீழ். இது என்றால் படையும் நடுங்கும். பாம்பு என்றால் படையும் நடுங்கும். 20 இடமிருந்து வலம். நாவல் என்பது இதுதான். நாவல் என்பது பூல ஆரம்பிக்குது, புதினம். 19 மேலிருந்து கீழ். குழு ஆங்கிலத்தில், குழுக்கு ஆங்கிலத்தில் டீம். 15 இடமிருந்து வலம். நம்ம நாடு. நம்ம நாடு இந்தியா. 14 மேலிருந்து கீழ். குளிர்ச்சி அளிக்கும் இந்த பொருளை உடலில் பூசிக்கொள்வதுண்டு. இந்தருக்கு அப்போ சந்தனம். 18 இடமிருந்து வலம். வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகள் பொதுவாக இந்த வார்த்தையுடன் தொடங்கும். தந்தனத்தோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே. தாயின் நாயித்தோம், தந்தனத்தோம் என்று சொல்லியே. 13 மேலிருந்து கீழ். தனிமை. ஏகாந்தம். ஏகாந்தம். இன்றைக்கான kurukezhuthu புதிரெல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எல்லாம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.